வேதத்தினுடைய அந்த இல்லைன்னா வேதம் என்ன செய்யாது நமக்கு புரியா சரி பாவம் என்பது வேறு உங்களுக்கு எங்கேயோ எங்கேயோ சரி இதெல்லாம் அவசியம் தெரிஞ்சு பாவம் என்பது என்பது வேறு வேறு குற்றம் அக்கிரமம் என்பது வேறு மீறுதல் என்பது வேறு நாலு வார்த்தை நாளை சொல்றேன் பாவம் என்பது சிந்தனையில எழும்புது பாருங்க அதுக்கு பேர் தான் என்னது பாவம் தீய நோக்கம் இப்ப நோக்கம்ங்கிறது எது சம்பந்தப்பட்டது சிந்தையோடு சம்பந்தப்பட்டது பாவம் என்பது இருதயத்தோடு சிந்தையோடு சம்பந்தப்பட்டது அநேகர் என்ன நினைச்சிருக்காங்கன்னா நான் பாவமே செய்யலைங்கிறாங்க செய்யிறது பாவம் அல்ல பாவம் எங்க இருக்குறது அதனால தான் ஆண்டவர் சொன்னார் அந்த ஸ்திரியை இச்சையுடைய கண்களால் பார்த்தாலே என்ன ஆயிற்று வழங்க உங்களுக்கு பாவம் எதோடு சம்பந்தப்பட்டது சிந்தையோடு சம்பந்தப்பட்டது வெளியே பார்க்கறதுக்கு அநேகர் எப்படி இருப்பாங்க சொல்லுங்க பரிசுத்தவன்கள் மாதிரி இருப்பாங்க தோத்திரம் பிரதர் லேலியா பிரதர் சக்கா டத்தா ராக்கா ஆனா சிந்தில் என்ன இருக்கும் அதனால தான் ஆண்டவர் சொன்னார் இங்க பாரு நான் உன் முகத்தை பார்க்கறது இல்லை எதை பார்க்குறேன் என்ன பாவம் எங்கே இருக்கும் அங்கே தான் இருக்கும் உங்களுக்கு விளங்குதா பாவம் என்பது இருதயத்தில் இருக்கிற விஷயம் சரியா சரி இந்த பாவம் இருதயத்தில் இருக்கு பாருங்க அது செய்கைக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கிறோங்க அதுக்கு பேரு குற்றம்னு பேர் அதுக்கு என்ன பேரு குற்றம் அப்படின்னு ஓகேயா ஓகே சொல்லுங்க குற்றம் குற்றம் செய்து என்ன வருது குற்றம் செய்து வருதா அப்ப குற்றம் என்னது செய்கைக்கு வரணும் செய்கைக்கு வந்துட்டா என்னன்னு பேரு விடுகிறது சரியா சரி இப்ப செய்கைக்கு வந்துருச்சு ஒரு குற்றம் செஞ்சுட்டோம்ல அந்த செயல் மனுஷனுக்கு விரோதமாய் சக மனுஷனுக்கு விரோதமாய் இருந்தால் அதுக்கு அக்கிரமம்னு பேரு என்ன பேரு இவன் செஞ்ச குற்றம் யாருக்கு விரோதமாக இருக்கிறது மனுஷனுக்கு விரோதமா இருந்தா அக்கிரமம்னு பேரு சரியா ஆண்டவர் அதனால தான் நீங்க என்ன சிறைச்சாலையில வந்து விசாரிக்கல தண்ணி கொடுக்கல ஆகாரம் கொடுக்கல அது கொடுக்கல இது கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கை காரணேன்னு சொன்னாரு சொல்லுங்க அக்கிரம செய்கைனா இவனுடைய செய்கை யாருக்கு விரோதமா இருந்திருக்கு மனுஷனுக்கு விரோதமாக இருந்தால் அக்கிரமம்னு பேரு சரியா அதே குற்றம் தேவனுக்கு விரோதமாக இருந்தால் மீறுதல்னு பேரு வேசித்தனம் விக்ரக ஆராதனை சொல்லும் போது யூதா மீறுதல் செய்தால் இஸ்ரவேல் மீறுதல் செய்தது அப்படின்னா என்ன அர்த்தம் இந்த குற்றம் யாருக்கு விரோதமாக செய்யப்பட்டிருக்கிறது தேவனுக்கு விரோதம் அவருடைய நாமத்தை தூசிக்கிறது விக்ரக ஆராதனை தேவனுடைய ஆராதனைகள்ல தவறு செய்யறது இதெல்லாம் வந்து மீறுதல் அர்த்தம் ஏசியா புஸ்தகத்துல ஆண்டவர் சொன்னா நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் மீறுதல்களின் நிமித்தம் பாவத்து நிமித்தம் குற்றத்தின் நிமித்தம் இந்த நாளையுமே அவர் பயன்படுத்துவார்